அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் சொர்க்கத்தில் மாளிகையை பெற்றுத்தரக்கூடிய சில முக்கியமான அமல்களை தான் பார்க்க போகிறோம். மிக இலகுவான அமல்கள் தான். ஒரு நாளில் நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படியான எண்ணிக்கையில் நம்ம சொர்க்கத்தில் மாளிகையை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட இலகுவான அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதை மாத்திரம் நீங்கள் சரியாக கவனித்து அன்றாடம் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை நம்ம அடைந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் நமக்கு நிறைய வீடுகள் இருக்குது அப்படிங்கிறத விடவும் நாளை சொர்க்கத்தில் நம்ம நிறைய வீடுகளை சம்பாதிச்சு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மையான நிலையான சந்தோஷம். அப்படிப்பட்ட நிலையான சந்தோஷத்தை மாளிகையை அடைந்து கொள்ளக்கூடிய அமல்கள் என்ன அப்படின்னா, முதல்ல சூரா இஹ்லாஸை ஒரு நாளில் நம்ம 10 முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹத்தாலா நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தர்றான். நம்மால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள்லையே எத்தனை மாளிகை வேணாலும் அடைந்து கொள்ளலாம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம ஒதுக்கி சூரா இஹ்லாஸை நம்ம அதிக அளவில் நம்ம ஓதணும் அப்படின்னா அத்தனை மாளிகை நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் சூரா இஹ்லாஸை நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது, மற்றவர்களுடைய கஷ்டத்தை நம்ம போக்கணும் அப்படின்னா அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தர்றான். அதாவது நம்ம ஒருத்தருக்கு ஆறுதல் சொல்கிறோம், அவங்களுடைய கஷ்டத்தை நீக்கிறோம், ஒரு உதவி செய்கிறோம் அப்படின்னா மலக்குமார்கள் நம்ம கூடவே இருந்து நீங்கள் செய்த உதவியை போல், நீங்கள் கொடுத்த ஆறுதலை போல் அல்லாஹ் உங்களுக்கும் கொடுக்கட்டும் அப்படின்னு நமக்காக துவா செய்வாங்க. இதற்கு அல்லாஹ்வும் நமக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தர்றான். மற்றவர்களிடம் நம்ம அன்பாக கனிவாக நடந்து கொள்வது கூட ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் தான். அடுத்தது, பள்ளிவாசல் கட்டுவதற்காக நம்ம ஏதாவது ஒரு உதவியை நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தர்றான். அடுத்தது லுஹா தொழுகிறது. ஒரு நாளில் 4 ரக்காத் லுஹா தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தர்றான். இன்னும் இந்த தொழுகையை நம்ம அன்றாடம் நம்ம நிறைவேற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய எலும்புகளுக்கு சதக்கா செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த தொழுகையை தொழுகிறவங்களுக்கு லுஹா அப்படிங்கிற வாசல் வழியாக நம்ம சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லப்படுவோம். இன்னும் இந்த தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹாலா மன்னிச்சிருவான். எனவே ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த லுஹா 4 ரக்காத்துக்களை இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக 4 ரக்காத்துக்களை நம்ம நிறைவு செய்யணும். அடுத்தது, நோயாளியை நம்ம நலம் விசாரிக்க போனோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தரான்.
இன்னும் நோயாளியை நம்ம சந்திக்க போகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஒரு நோயாளியை பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு எட்டுக்கும் நமக்கு ஒரு நன்மை கிடைக்குது. நம்ம போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும், நம்ம இடத்த வந்து நம்ம சேர்ற வரைக்குமே நம்முடைய ஒவ்வொரு எட்டுக்கும் நமக்கு ஒரு நன்மை இருக்காம். இன்னும் நம்ம போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். எவ்வளோ பெரிய அமல் பாருங்கள். ஆனால் நம்மள பலருமே இதை சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம். எனவே நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம உறவுகளில் யாருக்காவது ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உடனடியாக அவங்கள போய் விசாரிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அல்லாஹ் இதற்கு மிகச்சிறந்த நன்மைகளை எல்லாம் கொடுக்குறான். இன்னும் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தர்றான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த அமல் பெற்றோர்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். அதாவது பெற்றோர்கள் உயிரோடு இருந்து தங்களுடைய பிள்ளைகளை யாராவது ஒருத்தங்க மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா அதை பொறுமையோட அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் அதற்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தர்றான். இன்னும் மலக்குமார்கள் அந்த குழந்தையோட உயிரை எடுத்துட்டு அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லும்போது அல்லாஹ் கேட்பானா, என்னுடைய அடியானோட குழந்தைய நீ கொண்டு வந்துட்டீங்களா? அவனுடைய ஈரல் குலையை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்களா? என்னுடைய அடியான் என்ன சொன்னா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. அப்போ மலக்குமார்கள் சொன்னாங்களாம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அல்லாஹ் சொல்வானா, உடனடியாக அவங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுங்க, இன்னும் பைத்துல் ஹம்த் அப்படின்னு அந்த மாளிகைக்கு பெயர் வைங்க, அதாவது புகழுக்குரிய வீடு அப்படின்னு பெயர் சூட்டுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா. எனவே யாருக்காவது இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அல்ஹம்துலில்லான்னு பொறுமையாக நீங்கள் இருங்க. கண்டிப்பாக இதற்காகவும் அல்லாஹ் மிகச்சிறந்த நற்கூலிகளை எல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்தது, ஒவ்வொரு நேர தொழுகையிலும் ஃபர்லு இல்லாமல் சுன்னத்து தொழுகையை நம்ம 12 ரக்காத்துக்கள் நம்ம நிறைவு செய்தோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டி தர்றானாம். எவ்வளவு சிறந்த அமல் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்ம ஃபர்லை மட்டுமே தொழாமல் நம்மால் முடிஞ்ச அளவுக்கு 12 ரக்காத்துக்கள் நம்ம கணக்கிட்டு கூட இதை நம்ம நிறைவு செய்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுவான். இதுவும் நம்மால் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். எனவே இதை அன்றாடம் செய்ய நம்ம முயற்சிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, வீட்டை விட்டு வெளியேறி நம்ம ஒரு கடை வீதிக்கு போகிறோம், நம்ம ஒரு ஷாப்பிங் கூட போகலாம், ஒரு பொருளை வாங்க போகிறோம் அல்லது நம்ம விற்க போகிறோம், ஒரு வேலை செய்கிற இடத்துக்கு போகிறோம், ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு தொழில் நடக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறோம். நிறைய பேர் கடைகள் வைத்திருக்கக்கூடியவங்க தன்னுடைய கடைக்கு போகிறாங்க அப்படின்னா கலிமா தௌஹீதை ஒரு முறை அந்த இடத்துக்கு போன உடனே ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நமக்கு கொடுக்குறான். 10 லட்சம் நன்மைகளை எழுதுறான், 10 லட்சம் பாவங்களை மன்னிக்கிறான், இன்னும் 10 லட்சம் அந்தஸ்துக்களை உயர்த்துறான், இன்னும் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தரான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு அமல் பாருங்க. நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இறங்கின உடனே கலிமா தௌஹீதை ஒரு முறை ஓதுறதுக்கு ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆனால் இத்தனை நன்மைகளை நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். அல்லாஹ் எவ்வளவு கிருபையாளனாக இருக்கிறான் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்பெல்லாம் வெளியே போகிறோமோ, கடை வீதிக்கு போகிறோமோ, இந்த கலிமாவை ஓத மறக்கக்கூடாது இன்ஷா அல்லாஹ். இதுவும் இலகுவாக மாளிகையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமல் தான். அடுத்து 3 விதமான விஷயங்களை செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தின் நடுவில் நமக்கு ஒரு மாளிகையை கட்டித்தரானாம். அது என்ன அமல் அப்படின்னா, நம்மக்கிட்ட யாராவது சண்டை இழுக்க வர்றாங்க, தர்க்கம் செய்வதற்காகவே வர்றாங்க, வம்பிழுக்கவே வந்துட்டுருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தில் நடுவில் நமக்கு ஒரு மாளிகையை கட்டித்தரான். இன்னும் 2 விஷயங்கள் இருக்குது. மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்காக கூட நம்ம பொய் சொல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டித்தரான். அடுத்தது, எல்லோர்கிட்டையும் நம்ம நற்குணத்தோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா, நம்முடைய குணத்தை அழகுபடுத்திக்கிட்டு மற்றவங்க கிட்ட நம்ம அதன்படி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்காக அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டித்தர்றான். இன்னும் நற்குணத்தினுடைய சிறப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏராளமாக சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதரை பார்த்து நம்ம புன்னகை செய்தால் கூட அதுவும் ஒரு அமலாகும். ஒருத்தங்க நம்மக்கிட்ட சண்டை இழுக்க வர்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல மௌனமாக இருந்தால் கூட அதுவும் ஒரு நற்குணம். அது தஸ்பீஹ் செய்த நன்மை நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நமது நபி அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் நற்குணம் என்பது ஈமானில் பாதியாகும். ஏன்னா அல்லாஹ் தாலா நம்முடைய அமல்களை மட்டும் பார்க்கறது கிடையாது, நம்முடைய உள்ளத்தை அவன் உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய குணம் அழகாக இருக்கா, நம்ம எல்லோர்கிட்டையும் நற்குணத்தோடு நடக்கிறோமா அப்படிங்கிறது தான் அல்லாஹ் தாலா பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே ஐவேளை நாங்கள் தொழுகிறோம் அது போதும், ஆனால் மற்றவங்க கிட்டையெல்லாம் நாங்கள் நற்குணத்தோடு நாங்கள் நடந்துக்க மாட்டோம், எங்களுடைய உள்ளங்கள் நாங்கள் சீர்படுத்திக்க மாட்டோம் அப்படின்னா நம்ம ஐவேளை தொழுது நமக்கு எந்த விதமான பிரயோஜனமுமே கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தாலா நம்முடைய உள்ளத்தை தான் பார்க்குறான். எனவே அடுத்தவங்க கிட்ட நம்ம நற்குணத்தோடு நம்ம நடந்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் 3 அமல்கள் இருக்குது. இதற்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் கண்ணாடி மாளிகையை ஏற்படுத்துகிறானா. நம்ம உள்ளேருந்து வெளியே பார்த்தா எல்லாமே தெரியுமா, அந்த அளவிற்கு அது அவ்வளவு அழகானதாக இருக்குமா. அந்த அமல் என்ன அப்படின்னா மற்றவர்களுக்கு உணவளிக்கிறது.
ஏழைகளுக்கு நம்ம உணவளித்தோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு கண்ணாடி மாளிகையை தர்றான். இரண்டாவது, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம எழுந்து நம்ம தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகையை ஏற்படுத்துகிறான். அதாவது தஹஜ்ஜத் தொழுகையை நம்ம நிறைவு செய்தோம் அப்படின்னா இந்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்கிது. மூன்றாவது, மற்றவர்களுடைய நலனுக்காக நம்ம ஏதாவது செய்யறது, அவங்களுடைய கஷ்டத்தை போக்கினாலும் சரி, அவங்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக அதற்கும் அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தில் கண்ணாடி மாளிகையை கொடுக்குறான். இறுதியாக ஒரு அமல், இலகுவான ஒரு அமல், எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். ஒரு முஅமீனை நம்ம சந்திக்கும் போது சலாம் சொல்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு சிறந்த ஒரு அமல் பாருங்கள். இதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகையை ஏற்படுத்துகிறான். இந்த அமல் எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு இலகுவான ஒரு அமல் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மால் எந்த அளவுக்கு இந்த அமல்களை எல்லாம் நம்ம அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு மாளிகைகளை அல்லாஹ் நமக்கு அதிகம் அதிகம் கொடுப்பானா. ஒரு நாளில் நம்ம நினச்சோம் அப்படின்னா 20-30 மாளிகைகளுக்கு கூட நம்ம சொந்தக்காரங்களாக மாற முடியும். இந்த அழியக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கே நம்ம அவ்வளவு சந்தோஷப்படுவோம். ஆனால் என்றுமே அழியாத ஒரு சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு இத்தனை மாளிகைகளை கொடுக்குறான் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாளிகைகளை பெற முயற்சி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாமே மிக இலகுவான அமல்கள் தான், நம்மால் அனைத்தையுமே பண்ண முடியும், ஒன்று இரண்டை தவிர. இன்ஷா அல்லாஹ் இதில் இருக்கக்கூடிய அனைத்து அமல்களையும் நீங்கள் எழுதி வச்சு உங்களால் ஒவ்வொரு நாளும் எந்த அமல் செய்ய முடிஞ்சது, எதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எழுதி வச்ச அத்தனை அமல்களுக்கும் நிச்சயமாக அந்த ரப்பு மறுமையில் அத்தனை வீடுகளை அத்தனை மாளிகைகளையும் உங்களுக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான அமல்களை செய்து அதிக அளவில் சொர்க்கத்தில் மாளிகைகளை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.